ஆமா.
அந்த தூங்கும் அந்த வேளாயிர தூங்கும் அந்த வேளாயிரே
ஆமாங்க வேலையிலே தூங்கும் அந்த வேலையிலே
கண்டிருந்தான் கண்டிருந்தான்
ஏரிகளா தூங்கும் அந்த வேலையிலே தூங்கும் அந்த வேலையிலே
வாங்கிகளா ஏனை வாகத்தந்தோழிகளா
ஏரிகளாதையோ
வாங்கிகளா எங்க அண்ணன் வேட்டா இன்னும் போனாவியா வேட்டா இன்னும் போனாவியோ
அம்மணி.
வேட்டை இன்னும் போனாவியோ
அண்ணாரேகா வீடு வந்து சேரியே சாமி சாமி வீடு வந்து சேரியே
நன்னாரிகோ வேட்டை இன்னும் போனாவியோ வேட்டை இன்னும் போனாவியோ.
போனாவியோ அடிய வேட்டா இன்னும் போனாவியோ
வீடு வந்து சேரலியே, வீடு வந்து சேரலியே.
வாங்கிகளா எங்க அண்ணன் சண்டா இன்னும் போனாவியா சண்டா இன்னும் போனாவியோ
அம்மணி.
ஆமா ஆமா போனவங்க, ஆமா ஆமா போனவையோ.
அண்ணாரேக சமகம் வந்து சேரியிலேயே சமகம் வந்து சேரியிலேயே
சண்டா என்ன ஓனவையோ, சண்டா என்ன ஓனவையோ.
சேருங்காடி வாங்கிகளா என்னை வாழத்தந்தோழிகளா
சமூகம் வந்து சேரலியே, சமூகம் வந்து சேரலியே.
அண்ணமார் சாமிகள் வேட்டை இன்னும் போனவங்க வீடு வந்து
ஆ
சேரலியே
ஐயோ நான் பத்தினிய கண்டகரா அவளதொரு நாள்
கோவிலியே
நான் ஒத்தும்பி கண்டகரா உசிமுறையா
தாயிலே.
அப்படி இருந்த அங்கா உறவி துள்ளி எந்திரிச்சு அழகும் போது அம்மணி தங்கம்மே முறவி அண்ணமார்களுக்கு எந்த ஆபத்து வந்திருக்கார், நீ கவலைப்படாதீங்க வந்துருவாங்க.
சரி. ஆமா ஆமா. ஆ ஆ
இல்லையம்மா, அண்ணமார்கள் அடையாளமானது வைத்துட்டு போயிருக்கிறாங்க.
சரி.
உடனே போய் அண்ணமார்கள் வைத்து அடையாளத்தை பார்க்க வேண்டும்படி சேடிகளா
நடக்க போய் பார்க்கலாம்.
ஆ
ஆகட்டும் அப்படி என்று சொல்லி அந்த ரங்கா பர்வதபத்தினி வட்டூர் அரண்மனையில் தானே அண்ணன் கத்தூரியை விட்டு கீழே இறங்கி தனியறக்கும் மாளிகைக்கு என்ன வேதம்
ஆ ஆமா. சரி. வாரங்கோ.
அரண்மனையில வந்து பார்க்கும் போது அண்ணமார்களை வைத்திருந்த அடையாளம் எல்லாம் மாறி இருக்கிறது.
ஆமா.
அடியே சேடிகளா, அங்க வாருங்கடி சேடிகளா, அண்ணமார்கள் வச்ச அடையாளங்களானது அடியேனுக்கும் செடி
அம்மணி. ஆ சரி. சரியா.
அண்ணமார்கள் வச்சது அந்த மணி விளக்கு மங்குச்செடி, மணி விளக்கு மங்குச்செடி.
அடி அந்த மணி விளக்கும் மங்கு செடிய, மணி விளக்கும் மங்கு செடிய.
ஏடிகளா அன்னைக்கு செடி
அம்மணி
அண்ணமார்களை சடையால திருவேளக்கும் மங்கு செடி திருவேளக்கும் மங்கு செடி.
அடியே அந்த திருவேலக்கும் அங்கு செடிய திருவேலக்கும் அங்கு செடிய
எட்டாருக்கு திருக்காராக
அம்மணி
அரண்மனையில் இன்னைக்கு 8 2 போயிட்டுது 8 2 போயிட்டுது.
அடியனுக்கு 8 2 போகுச்சடிய 8 2 போகுச்சடிய
ஏழுகளா இன்னைக்கு ஒரு செம்பு சடங்கோரஞ்சு
அம்மணி
அரண்மனையில் இன்னைக்கு சேர்த்தி வச்ச சந்தான கோவாடு செடி சந்தான கோவாடு செடி.
அடியே அந்த சந்தனங்கோவாடு செடிய சந்தனங்கோவாடு செடிய
அந்த வாடா மல்லியப்பூ
அம்மணி
அரண்மனையில் இன்னைக்கு வாடி அடிக்கிறது வாடி அடிக்கிறது.
அடியனுக்கு வாடி யோனிக்கிறடிய வாடி யோனிக்கிறடிய
இந்த அண்ணமார்கள் உயிரோடு இருந்தா அடையாளம் இல்லாம மாறாது இருக்கும்படி சேடிகளா.
அம்மணி
இந்த அண்ணமார்கள் உயிரோடு இருந்தா பொன்னி வளநாட்டுல காகம் பறக்காது கரிக்குருவி நாடாது.
ஆமா
இந்த அண்ணமார்கள் மாண்டும் அடிய சேடிகளா.
அம்மணி
இந்த பொன்னி வளநாட்டுக்கு காகம் பறக்குதடி.
அம்மணி
நம்ம அரண்மனைக்கு முன்னால் இன்னைக்கு கறிக்குருவி ஓடு அடி கறிக்குருவி ஓடு அடி.
அடியனுக்கு அந்த கறிக்குருவி ஓடுதடிய கறிக்குருவி ஓடுதடிய
சேடிகளா இன்னைக்கு ஒரு சிட்டோ பறக்குதடி.
அம்மணி
எங்க அண்ணமார்கள் மாண்டும் அடி இன்னைக்கு சிரிக்குருவி அடு அடி சிரிக்குருவி அடு அடி.
அடிய அந்த சிறு குருவி ஓடுதடிய சிறு குருவி ஓடுதடிய
எங்க அண்ணமார்கள் உயிரோடு இருந்தா இன்னைக்கு காகம் பறந்தாலும் எங்க அண்ணமார்கள் எனக்கு கணங்கால கட்டிடுவா கணங்கால கட்டிடுவா.
ஆமா அடியங்க அந்த கடங்காலே வெட்டிடுவார் கடங்காலே வெட்டிடுவார்
எங்க அண்ணமார்கள் உயிரோடு இருந்தா சேடிகளா இன்னைக்கு ஒரு சிட்டோ பறந்தாலும் அரண்மனையில் ஒரு சிறுகால வெட்டிடுவா சிறுகால வெட்டிடுவா.
அம்மணி அடியங்க அந்த சிறுகாலே வெட்டிடுவார் சிறுகாலே வெட்டிடுவார்
அண்ணமார்கள் அடையாளம் எல்லாம் வர மாதிரி நிக்குதடி. எங்க அண்ணமார் இன்னைக்கு வேட்டைக்கு போனவங்க
அம்மணி
இன்னைக்கு ஒரு உயரமாக்கட்டுல வேட ஜாதிச்சானா. எங்க அண்ணமார் ஒரு வில்வேடம் கொண்டாடோ வில்வேடம் கொண்டாடோ.
அடியங்க நல்ல வில்வேடங்கொண்டாடோ வில்வேடங்கொண்டாடோ
ஒரு
அம்மணி
அந்த வீரமலக்காட்டுல எங்க அண்ணமாரு கடவேடம் போட்டாடோ, கடவேடம் போட்டாடோ.
அண்ணமார் சாமிகள் வீரமலக்காட்டில்தானே வீரமரணம் அடைந்து விட்டார் தெரிந்து விட்டது.
ஆம் சரி.
தங்கா வருவதாவது வெச்ச அடையாளம் எல்லாம் மாறிவிட்டது.
ஆமாம்.
கண்ணாடி மங்கி விட்டது, கனிமாலையோ வாடிவிட்டது, செம்பு சனம் குறைந்து விட்டது, சேர்த்தி வச்ச சந்தனங்கள் தான் உணர்ந்து விட்டது.
வாடி விட்டது. சரி.
ஏழடுக்கு திருக்கரகம் எட்டு திசையாக போய்விட்டது.
ஆமாம்.
மாங்காய் அழுகிவிட்டது, மல்லிகைப்பூ வாடிவிட்டது, தேங்காய் உடைந்து விட்ட திருவிளக்கு அழிந்து விட்டது.
ஆம். ஆமாம்.
ஆனால் வீரமரக அடையாளம் சோதனைகமான அண்ணமார்கள் மாண்டிருப்பாங்கிறது தெரிந்து விட்டு அடையாளம் வைத்த அடையாளம் எல்லாம் மாறிவிட்டது.
ஆமாம். சரி.
பொன்னான உருகி பூமியில போய் தங்கம் உருகி அடையில போய்விட்டது.
ஆம்.
அடிப்பாங்கிகளா எந்த பொண்ணு ஜீராசி பொண்ணு ஜீராசி அண்ணார் காணா போது நாட்டார் வெங்காரம்மா போது நாட்டார் வெங்காரம்மா ஆமா ஜீராசி பொண்ணு ஜீராசி.
அம்மணி.
அடிப்பாங்கிகளா எங்கள் அண்ணன் பொன்னார் அண்ணங்காரம் என்ன பொன்னார் அண்ணங்காரம் என்ன அங்கேயா பொட்டி படிக்கும் மாறி எந்த போன வந்து பேசும் மாறி அவகாரம் என்ன பொன்னார் அண்ணங்காரம் என்ன.
அம்மணி.
அடிப்பாங்கிகளா ஐயோ நான போன சத்தம் கேட்டு இருந்தா போன சத்தம் கேட்டு இருந்தா அங்கேயா பொன்னா போறப்பு எங்க பொன்னார் முகம் பார்த்திருப்பே பொன்னார் முகம் பார்த்திருப்பே
அம்மணி.
எனக்கு போடு சத்தம் கேட்டிருந்தா, போடு சத்தம் கேட்டிருந்தா,
ஆமா கேட்டு இருந்தா அடிய போன சத்தம் கேட்டு இருந்தா.
எனக்கு பொன்னா போற பேட்டு பொன்னர் முகம் பார்த்திருப்ப, பொன்னர் முகம் பார்த்திருப்ப.
அடிப்பாங்கிகளா ஐயோ நாக்க தங்கம் அஞ்சிரு ராசி தங்கம் அஞ்சிரு ராசி அங்கீகாராதானி நாட்டார் வெங்காரம்மா தானி நாட்டார் வெங்காரம்மா
அம்மணி.
எனக்கு தங்காஜிராசி தங்காஜிராசி,
ராசி தங்கம் அஞ்சிரு ராசி.
எனக்கு தனிநாட்டார் வெங்காலங்கோ, தனிநாட்டார் வெங்காலங்கோ.
வாங்கிகளா எங்க அண்ணன் சங்கார் அண்ணங்காரம் என்ன எங்க சங்கார் அண்ணங்காரம் என்ன.
இங்க கேளுங்கடி செடிகளை, கேளுங்காடி செடியாளா.
தானைக்கு தட்டம் பாடிக்கும் மாடி ஒரு தந்தி வந்து பேசும் மாடி.
ஐயா எங்க சங்காரனார் காலம் என்ன, சங்காரனார் காலம் என்ன.
அவகாலம் என்ன சங்காரண்ணங்காரம் என்ன
ஐயோ எனக்கு தட்டி பாடிக்கும் மாடி தண்ணி வந்து வேசும் மாடி.
அடி வாங்குகளா. ஐயோ நானே தந்தி சத்தம் கேட்டு இருந்தா, தந்தி சத்தம் கேட்டு இருந்தா.
ஐயா நீங்க பாருங்காடி செடியாள பாருங்காடி வங்கியாள.
அடியே நானே தங்கா போற போயிட்டு சங்கார் மோகம் பார்த்திருப்பே, சங்கார் மோகம் பார்த்திருப்பே.
எனக்கு தக்கம் படி தீர்ந்து தண்ணி வந்து பேசியிருந்தா.
ஆமா இருந்தா தந்தி சத்தம் கேட்டு இருந்தா
ஐயோ நான் தங்காவோட பேட்டு சங்கர் முகம் பார்த்திருப்பேன், சங்கர் முகம் பார்த்திருப்பேன்.
என்று முத்து போல் கண்ணீர் அரங்கா முகத்தோடையா
போறவிட்டா.
ஆரளவகனரை மாலவாற்று அழுது புலம்பும் போது சரி எப்படி இருந்தாலும் நங்கமார்கள் இருக்கிறாங்க, அண்ணனுடைய தேவிமார்கள் இருக்கிறாங்க, அவளை வழித்துணைக்கு அழைத்துக் கொண்டு போகலாம்னு நங்கம்மாதினி வீடு தங்கா நாயகியா.
ஆமா. வாராரே.
அந்த பொன்னர் சங்கருடைய மனை முத்தாய் மகளாகிறவன் பொட்டிராட்டை வச்சு நூல் நூத்துட்டு இருக்கிறாங்க. அப்பேற்பட்ட அந்த அரக்குமாரிலே வந்து அரமனைக்கு வெளிமுகம் வந்திருந்து சத்தம் விட்டு அழைத்தான் நேரா.
வேலையிலே ஐயோ நங்க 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 நங்க
நங்கே
நங்கைகளா நான் தங்காரே வந்திருந்த தங்காரே வந்திருந்த.
நங்கே நாடு தங்காடும் வந்தேனுங்கோ, தங்காடும் வந்தேனுங்கோ.
நங்கைகளா நீங்க ஒரு கலவை தேரங்கோ நங்க.
நங்கே
ஐயோ நான் கண்ணி அம்மா வந்தேனுங்க, கண்ணி அம்மா வந்தேனுங்க.
நங்கே நாடு கண்ணி அம்மா வந்தேனுங்கோ, கண்ணி அம்மா வந்தேனுங்கோ.
நங்கைகளா உங்களுக்கு ஒரு கல்லாடா உங்க
நங்கே
நங்கைகளா இன்னைக்கு கடையிலே நெஞ்சங்காலு, கடையிலே நெஞ்சங்காலு.
நங்கே உங்களுக்கு காலையிலேயே நெஞ்சங்காலு, காலையிலேயே நெஞ்சங்காலு.
நங்கைகளா இன்னைக்கு ஒரு இரும்பாடா உங்க மாடா.
ஆமா
நங்கைகளா உங்களுக்கு இளகிலிய நெஞ்சங்காலு, இளகிலிய நெஞ்சங்காலு.
நங்கே உங்களுக்கு இலகிலிய நெஞ்சங்காலு, இலகிலிய நெஞ்சங்காலு.
நங்கைகளா இன்னைக்கு ஒரு பொண்ணுஞ்சாரா புளியஞ்சாரா.
உங்களுக்கு ஒரு பூவை கேட்டாவில் வச்சாரோ, பூவை கேட்டாவில் வச்சாரோ.
நங்கமார்கள் சத்தம் கேட்டு அரண்மனைக்கு வெளிமுகமாகத்தானே யாரும் அழைக்கிறார்கள் என்று வெளிமுகம் வந்து பார்த்தாங்க.
ஆமா. சரி.
அம்மணி தங்கம் சாமிகளே, இந்த பரிகாரத்துக்கு பணம் வச்சு கும்பிட சாமிங்க, விருப்பப்பட்ட சாமிங்க, கோரிக்கை நினைச்சு கும்பிடலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். யார் வேணாலும் கும்பிடலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். தங்காபுரவை கடல் கண்டாங்க.
ஆ
அம்மணி, இத்தனை நாளா வராத இன்னைக்கு எதுக்கு வந்திருக்கிற, என்ன சமாச்சாரம்?
ஐயோ நங்க, இது நாள் வரைக்கும் வராத நங்க இன்னைக்கு இடத்துக்கு வந்தேன்னு கேட்கிறீங்களா அண்ணா?
ஆ
ஆ ஆ
நங்க எங்க அண்ணன் மாதிரி இருபாதி பேர்கள் தானே
ஆ
ஆ
இன்னைக்கு வேட்டைக்கு போனாங்க.
ஆமா.
இன்னைக்கு சண்டைக்கு போனவங்க எங்க மாதிரி சமக்கம் வந்து
தெரியலையே.
செத்தாங்காலோ உழைச்சாங்காலோ எனக்கு சரி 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 நல்லா
ஆ தெரியலையே.
இன்னைக்கு மாண்டாங்கன்னு சொல்லி எல்லாம் மாறு சேதியா.
தெரியலையே.
அம்மணி தங்காயி, இதை கரசனம் கட்டிட்டு வந்து என்ன அடிச்சு புட்டுட்டு எழுதுப்பாங்க.
ஆ
மாலையிட்டால் முதலாங்க மன்னன் முகம் பார்த்தல்லை, பூ முடிஞ்சு நாம புருஷ முகம் வாழைக்கு தன்னை கை கொடுத்து மாலையிட்டேங்க.
ஆமா.
ஆ
ஆ
கருப்போ சிகப்போன்னு காணவில்லை.
ஆ
இன்னைக்கு வந்து தானே கணவன் செத்து விட்டாங்கன்னு கூப்பிடுறீங்களே, நாங்க எப்படி அம்மணி வரட்டு?
ஆமா. ஏனுங்க நங்க ஆ
அப்படி நாங்க வந்தா வீதியில போனா இது யாருன்னு கேட்டா இத்தனை நாளா பார்த்துருக்கிறாங்க, நாங்க பார்த்ததில்லை.
இல்ல இதுதாங்க பொன்னர் சம்சாரம் எங்க நங்கையா அப்படின்னு சொல்லுவேன்.
யாருன்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல?
பாரு.
ஏனுங்க?
மணியங்கோட்டம் அம்மசரி நாங்க பிறந்து இப்படித்தானே தென்னைக்கு கை கொடுத்து
ஆ
ஆ
ஐயோ நெருப்போக்காங்க வாழைக்கு கை கொடுத்து வழி போக்கா.
ஆனம்மாடியே.
உங்க அண்ணன் கூட்டத்தை கட்டினாங்க, என்ன சுகத்தை கண்டா?
ஆ
ஆமா ஆமா.
கருப்போ சிகப்போன்னு காணவில்லை. இன்னைக்கு வீரமலை செத்து போயிட்டான்னு வழித்துணைக்கு வர சொல்றீங்க.
ஆ ஆ
அப்படி நாங்க வாரம் பண்ணு போய் உங்க அண்ணமார் உயிரோடு இருந்தா எங்க தலை முண்டத்தில் இருக்குமா?
ஆ ஆஹா. ஏனுங்க அண்ணி,
ஐயோ.
வெட்டி தள்ளிடுவாங்க.
ஏனுங்க அண்ணி, அப்படியெல்லாம் வெட்ட மாட்டாங்க.
ஆ
நான் கூட வார வாங்கினாங்க வேற மழக்காடு போல.
தொடாம தொடாம கும்பிடு சாமி. அப்படி நாங்க வருவதா இருந்தா நீ இருக்கக்கூடிய பட்டு பீதாமன் என்ன, நகனப்பு நாணயங்கள் என்ன, நாங்க இருக்கிற நேத்து என்ன, மேல ஒரு துண்டம் கீழே ஒரு துண்டம் கட்டிட்டு
ஆ ஆமா. ஆ ஆ
ஆ
தலைக்கு ஒரு செருப்பா காலுக்கு ஒரு எண்ணெய்.
ஏய், தலைக்கு ஒரு எண்ணெயா காலுக்கு ஒரு செருப்பா?
இது எங்க ஓடணும் போட்டிருந்தா தானே தெரியும்.
ஆ
இந்த ராட்டை நோத்துட்டு ரொட்டி ராய் ரொட்டி சுட்டு சாப்பிட்டு தச்சங்கிறது வரைக்கும் பஞ்சுன்னு கொள்ளங்கிறது குரங்காட்டு பஞ்சுன்னு நாங்க சிறை வச்சமான சிதறிக்காம சிறை வச்சுட்டாங்களே.
ஆ ஆ ஆ
நாங்க வருவதா இருந்தா ஏய் இந்த நேரத்துல என்ன கேட்டாலும் கொடுப்பா.
ஆ
ஆமா, வேக ரோட்ல புடுங்கிறது மிச்சம்.
ஆமா அம்மடி தங்கமே, உங்களோட வழித்துணைக்கு அந்த வீரவனக்காட்டுக்கு வாரதானா எங்களுக்கு
ஆ ஆ
நாங்க
பட்டு சீலை வேணும், நகன புராணங்கள்லாம் வேணும், அப்பதான் வருவா.
ஆஹா அப்படிங்களா?
இல்லையே நாங்க வரல போனீங்க.
நாங்க நான் இங்க கொண்டுட்டா வந்தேன். பொன்னிவள நாட்டில் அரமணை மாளிகையானது வேணுங்கிற வெகுமதியானது இருக்கிறது, நகை நட்டு ஆடை ஆவரங்களானது இருக்கிறது.
ஆம் சரி.
நீங்க வாரம்னு சொல்லி வந்தால் அரமனையில் கொண்டு போய் வர்றேன்.
ஆம்
நீங்க வேணுங்கிற நகை நட்டை சேலையா ஆடை ஆவரத்தை எடுத்து நீங்க அழைத்து கொண்டு வாங்கணுங்க.
அப்படின்னு சொன்ன போது தங்கா வருவதாவரி சொன்ன பிரகாரம் தானே நங்க மகன் அழைத்துக் கொண்டு வந்தாங்க.
ஆம் சரி.
அழைத்துக் கொண்டு வரும்போது கொத்து சாதிக்கிறவங்க எம்புறவி அண்ணமார்கள் மாணவர் நகரப்ப நானேங்கிறதான வேணும் போட்டு வாங்க, எனக்கு கட்டுறதே கட்டுறேங்க அப்படின்னு சொன்ன போது பட்டு பீதாம்பரனை கட்டி நகனப்பு நாணயங்களை போட்டு நீலவர்ண கண்ணாடி நின்னழகு பார்த்தார்.
ஆம் ஆம் சரி. ஆம் சரி. ஆமா. சரி. ஆ ஓய் ஏய் கொப்பு.
அடடா அம்மணி, நம்மளோட சொப்ப பார்த்தையா? கொப்பு எவ்வளவு அழகா இருக்குது.
ஆமா.
ஏண்டி இத்தனை நகரப்ப கூட கோபுரங்க மாலி மண்டங்க இருக்க, புண்ணிய புருஷன் கோட்டம் மாண்டாங்கன்னு நாமே போகணும்.
சரி. நம்ம போகக்கூடாதக்கா.
ஏய் தங்கச்சியாச்சும் அண்ணனாச்சும் போயிட்டு போறான்,
போயிட்டு போறாங்க, நம்மளுக்கு என்ன?
ஆமா.
நாமே போகணும்.
நம்ம போக வேண்டாம்.
நாம அப்படி பொழைச்சமா போறக்கு
என்னத்த போறச்சான்? ஏய் தாள போட்டு கதவை ரக்கையிலிருந்து எடுத்து முட்டு கொடு
ஆமாக்கா.
அக்கா
அப்படின்னு இழுத்தத்தாள் போட்டு இரமண இரமண்ணு அவ சாத்தி கலவடச்சானங்க மதினிகதாள் பரங்கா
சரி.
ஒட்டடச்ச.
அங்கா பிரபுதாபத்திரி நங்கே நங்கை என்ன சொன்ன தண்ணி இவரை கத்தனா கதனா கண்ணீர் விட்டனதா.
ஆமாம்.
ஏன்னா ஏன்னும் பேசல இன்னும் கேட்கலை.
அடடா போனா சரி.
இவர்களை இப்படியே விட்டுட்டு போனா காராளர் உள்ளளவும் கல் உள்ளளவும் இந்த கடல் நீர் உள்ளளவும் கலியுக நாட்டுல கண்டவரமாக பேசுவாங்க.
ஆம். ஆமா பேசி விடுவார்.
அடடா, அந்த வண்ணாமக்காரன் கொண்டாட்டி வழிபோக்காய் தெரியறதப்பார், சமத்தாளி கொண்டாட்டி சாதி கட்டி தெரியறப்பார், அந்த முரணங்கோட்டம் கொண்டாட்டி முண்டசையாய் தெரியறதப்பார்.
தெரிகிறத பார். ஆமா. ஆமா.
நாட்டை சரண நாலு விதமா பேச பண்ணும்.
அடடா.
செல்லாண்டி அவனை செப்பேடு படைத்திருந்த அடிமொழியில் கட்டிக்கொண்டு கழுத்துகள் அக்கினி சரமானை கட்டி அரம மேல் வீசினாள்.
ஆமா. சரி.
அக்னி பகவான் அருள் புரிந்தார்.
ஆ
வடநாடும் ஆலிமண்டங்கள் கூட கோபுரங்கள் அத்தனையே எந்த ரங்க காட்டாரன் மானையா, ரங்க காட்டாரன் மானையா,
ஆமா. ஆமாங்கரம்மாரையா தங்க கட்டாரம்மாரையா
அங்காரோட சாபத்தாலே தலனும் பத்தி வேகிறாரே, தலனும் பத்தி வேகிறாரே.
சாமி யோ தங்க கட்டாரம்மாரை தங்க கட்டாரம்மாரை
எந்த பொன்னி வளநாட்டில் புகழ் பெரிய சீமாயிலே
புடிச்சு வேகாது தலம் புடிச்சு வேகாது.
Valanadu பொண்ணு கேட்டாரன் மாறையா, பொண்ணு கேட்டாரன் மாறையோ.
ஆமா அம்மானை பொண்ணுங்கட்டார் அம்மானை
தங்காலோட சாபத்தானே போக சூந்து வேகிறாரே, போக சூந்து வேகிறாரே.
பொண்ணுங்கட்டார் அம்மானை பொண்ணுங்கட்டார் அம்மானை
தங்காலோட சாபத்தானே ராணி தீமுறங்குகிறாரே.
சூந்து வேகிறாரு புகச்சூந்து வேகிறாரு.
வெந்து வெஞ்சாம்பலானார்.
ஆ.
அப்பொழுது நங்கமார்கம் ஆண்டு மணி நேரிட்டாங்க. அந்த நேரத்தில் பத்தினி அழகையிலே வளநாட்டுல பஞ்சம் மாலையா,
சரி. ஆ. தேயிரதே
அந்த குந்தி வெண்ண அழகையிலே கோடம் மாலையா.
தேயிரதே.
வருண பகவான் வந்து கமர்ந்தார், அக்னி பகவான் போய் மறைந்தார்.
சரி.
அப்பொழுது பொன்னர் சங்கருடைய மனைவிமார்கள் நங்கமார்கள் முத்தாய் மகளாய் இருந்த அறையில போய் பார்க்க பொன்னருக்கு விரிக்கிற முந்தானிச்சரை கம்பி ஜரிகை வேகாம கிடந்தது, சங்கிரு கட்டா திரு மாங்கிரியம் வேகாம கிடந்தது.
ஆம். சரி. ஆம். ஆம்.
அதை எடுத்து முந்தானிச்சரை முடிந்து கொண்டு நங்கமாருடைய அங்கங்களில என்ன காண்ட கருமறை கருமாதி நாம தானே பண்ணணும்.
சரி. ஆம். ஆமாம்.
நம்ம அண்ணி அண்ணி கூட்டமாச்சே, நாம விட்டுட்டு போனா அண்ணன் கூட்டத்தை காண முடியாது அப்படின்னு அங்கங்களை எல்லாம் ஒரு கடைமொழியில் கட்டிக்கொண்டு
ஆம். சரி. ஆம். சரி.
வடநாட்டு அரமனைக்கு முன்னால வந்து நின்று, ஐயோ அண்ணா, செங்கோர் அரசுக்கு சேதம் வர கனவு கண்டேன்னு சொன்ன கேட்கவில்லையே, அதே மகா அணைந்து விட்டது அண்ணா.
ஆம். அண்ணா, ஆம். ஆம்.
இந்த குலமுகத்தை சித்திரமுகச்சாடி உட்கார்ந்து தேச விசாரணை செய்த எவ்வளவு அழகாக இருக்கும்.
இருக்கும்
ஐயோ அண்ணா, நீங்க ஆண்டாருமை என்ன ஆண்டு வந்த காலம் என்ன? வடநாட்டு மாலி அக்கினிக்கிறாயா அம்மா
நிக்காச்சே.
என்று சொல்லித்தான் ஆரளவகனரையும் ஆரளவாச்சோர் அழுது புலம்பி விட்டு அந்த அரமனை ஸ்தானங்களை எல்லாம் பார்த்து அழுது புலம்பி விட்டு
ஆமாம். சரி.
கத்தி சாத்து மாலை கரிக்குய்வனக கனவு கண்டனே,
ஆம்.
வாழ்ச்சாத்து மாலை அவ்வாறு அழக கனவு கண்டனே சொன்ன பிரகாரம் நடந்து விட்டது.
ஆமாம்.
அவனு தங்கா நந்தவன கணவன் நகையெல்லாம் கட்டி போட்டு விட்டு சடையாண்டி முனியை காவலாக நிறுத்திவிட்டு தங்கா வருவதாபத்திரி என்றார்.
சரி. ஆமாம். சரி.
சேரி தெருக்கிடந்து செட்டி தெருக்கிடந்து உடுக்கிற தெருக்கிடந்து உடையார் வீட்டுல வந்து இந்த அங்கங்களை எல்லாம் போட்டுட்டு போகணும்.
ஆமாம். ஆம்.
அவன் உடையார் வீட்டுல மண்பாண்டம் கேட்டான்.
சரி.
ஐயா மண்ணுடையாரே, ஒரு மண்ணுப்பானை ஒண்ணு கொடுங்க, ஒரு சொப்பொண்ணு கொடுத்த அந்த அங்கங்களை எல்லாம் பொறுக்கி நங்கமாருடைய ஆத்திர கொண்டு போய் அங்கங்களை கரைத்து கருமாதியை முடிப்பேன்.
அம்மா, அம்மா, ஆம். அம்மா, ஒரு பானைக்கு என்ன இரு பானையே வேணாலும் கொடுப்பேன். ஆனா காசு காசு பணம் கொடுத்தா தான் கொடுப்பணும்மா.
பணமா?
ஆமா.
ஆமாமா.
பணம் இல்லையே,
ஏமா போறவங்களுக்கெல்லாம் நாங்க சும்மாவா வாழ மனசு வச்சிருக்கிறா?
பணமெல்லாம் இல்லை, பணமெல்லாம் இல்லைம்மா, சும்மா கொடுங்க.
ஆ.
சும்மா கொடுக்கறக்கா பண்ணி வச்சிருக்கிறா.
ஆ.
அப்பா கொடுங்க, நானு காசு தாரேன்.
ஆ.
இல்லை அம்மா என்று சொன்னாங்க.
சரி, அதெல்லாம் பச்சைப்பான பாம்பு இருக்குதம்மோ.
அந்த பக்கம் அடுக்கி வச்சிருக்கிறீங்க.
பாம்பு.
பாம்பா? பட்டினி பெண்ணுக்கு பானை இல்லை என்று பாம்பு என்று பொய் வார்த்தை என்று உண்மையா இருந்தால் அத்தனையும் பாம்புகளாக இருக்கிற சாபத்தை விட்டால் தங்கா வருவதாபத்தினி.
சரி,
சாபத்தை விட்டு அடுத்த வீதியில போற போது அந்த உடையார் வீட்டுல போய் சட்டிவானை எடுத்து கட்டலாம்னு எடுக்கிற போது எங்க பார்த்தாலும் பாம்புகளாக இருந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆமாங்க.
அட அம்மை, எதுல பார்த்தாலும் பாம்பா இருக்குது. காரான புள்ளைக்கு ஒரு பானை இல்லை என்று சொன்னா பாம்பா இருக்குது. அந்த புள்ளை எவ்வளவு தூரம் போயிருக்கு
ஆ இதோ அடுத்த வீதியில தான் போயிட்டு இருந்திருக்குங்க.
என்று தங்காயை காலிலே விழுந்து, தங்கமே, காரான செல்வத்தில் பிறந்த பெண் அல்லவா, உனக்கு ஒரு பானை இல்லை என எதிர்பார்த்தாலும் பாம்பா இருக்குது.
சரி, ஆ ஆமா
இந்த சாபத்தை நிமோசனப்படுத்தினான்.
ஆமா. சரி,
1000 பானை மனைஞ்சால் 500 பானை தான் கை கிடக்கி.
கை கிடைக்கி
பெத்தாம் இருந்தான் பேரு வச்சு உடையார் வீட்டுல எழுதுங்க சீரு வச்சு வந்தா நான் வெள்ளிக்கிழமை ஒரு உங்க வீட்டு வாசவழி விளையாண்டு
ஆ சரி,
வருவானம்மா.
என்று அங்கங்காயெல்லாம் புது பானையில போட்டுக்கொண்டு காராள செல்வத்தில் பிறந்த கார்த்திகை மாசம் கார்த்திகை தீபங்களும் தை மாச பொங்கப்பானை கொடுத்து வர வேண்டும்
ஆ சரி.
ஆமா.
அப்படின்னு சொல்லிவிட்டு தங்காய் அங்கங்களை எல்லாம் பொறுக்கி அந்த புது பானையில போட்டுக்கொண்டு தங்கம் 6 2 6 2 காவேரி காவேரி
ஆமா, காவேரி காவேரி.
அது நடுவே
ஆமா.
அது நடுவே ஸ்ரீரங்கம்மா ஸ்ரீரங்கம்மோ
ஆறு ரெண்டு ஆறு ரெண்டு காவேரி காவேரி.
ஆமா கண்ணே காவேரி காவேரி
அது நடுவே அது நடுவே ஸ்ரீரங்கம்மா ஸ்ரீரங்கம்மா.
கொள்ளிடம்மா கொள்ளிடங்காவேரி காவேரி
ஆமா, காவேரி காவேரி.
உறவில்லாம்
ஆமா.
உறவில்லா ரங்காதாளோ ரங்காதாளோ
காவேரி காவேரி.
ஆமா கண்ணே காவேரி காவேரி
குறையில்ல
6 2 காவேரி அதனுடைய திருவரங்கம் கொள்ளிடம் காவேரி குறையில்லா ரங்கதானம் என்ற ஸ்ரீரங்க நதிக்கரை வந்து ரங்கமனுடைய அங்கங்களை ஆத்திர கரைத்து விட்டுவிட்டு ஒரு மணலை பிடிச்சும் மாயவனை மணலை சாதமாக்கி காக்காய் இரையாக்கி விட்டு பட்டந்தொழில் புழிஞ்சு தங்கா பட்டரகையான்
ஆமா. மேல் போட்டா
உடுத்தந்தொழில் புழிஞ்சு தங்கம் வருவரம் ஒரு சீரகையான்
மேல் போட்டே
அண்ணா வீரமன நடந்து வர எனக்கு விதிகள் வந்து
ஆச்சுமல்லோ.
நாகமாலை என்று சொல்லி நம் நாட்டிலே கேட்டால் உண்டு.
ஆமா
நான் நாகம்மான நடந்து வர நாயகிக்கு.
விதியாச்சே. அண்ணா வேட்டைக்கு போகும்போது அண்ணா அண்ணா நீங்க வெள்ளி கேட்டு வேற எடுத்து, வெள்ளி கேட்டு வேற எடுத்து.
ஆ ஆமா.
அண்ணா நீங்க ஒரு வீமர் வாட எம்பெடுத்து, வீமர் வாட எம்பெடுத்து. அண்ணா நீங்க வேட்டைக்கு போகும்போது, வேட்டைக்கு போகும்போது
ஆ
அண்ணா அந்த வீரமலை காட்டு உங்களுக்கு ஒரு வேட்டை செய்க்கு மின்னு. அண்ணா நீங்க வீடு வந்து சேர்வீங்கன்னு, வீடு வந்து சேர்வீங்கன்னு.
ஆமா.
அண்ணா நான் இன்னைக்கு ஒரு வெள்ளி தட்டு மாலாத்தி.
போயிருக்கிறாங்க, முடிஞ்ச அளவுக்கு போய்க்கிறாங்க, வந்துருவாங்க. 7 பேர் போய்க்கிறாங்க, வந்துருவாங்க.
பேசுறீங்க, பேசி முடிங்க. நான் பேசுங்க.
பாஸ் பண்ணு, பாஸ் பண்ணு.